ஆடிப்பெருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வழிபாட்டு முறை மற்றும் தாலி சரடு மாற்றுவதற்கான நல்ல நேரம். அன்னை பராசக்தியை மட்டுமின்றி நீராகவும் இருந்து மக்களை காக்கும் காவிரி தாயையும் பக்தர்கள் வழிபட்டு நன்றி தெரிவிக்கும் நாள்தான் ஆடிப்பெருக்கு திருநாள். ஆடிப்பெருக்கு அன்று தொழில், வியாபாரம், திருமண பேச்சுகள் ஆகியவற்றை துவங்குவார்கள். அதேபோல் புதிய சொத்துக்கள், பொருட்கள் வாங்குபவர்களும் இந்த நாளில் வாங்குவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். ஆடிப்பெருக்கு வழிபாட்டு நேரம். ஆடிப்பெருக்கு திருநாள் இந்த ஆண்டு ஆகஸ்ட் மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையும், காலை பதினோரு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை இந்த இரண்டு நேரங்களில் நமக்கு வசதியான நேரத்தில் வழிபாடு செய்து கொள்ளலாம். அன்றைய தினம் காலை ஒன்பது நாற்பத்தைந்து வரை நவமி திதி உள்ளது. ஆதலால் வழிபாடு செய்பவர்கள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது வரையிலான நேரத்தையும், தாலி சரடு மாற்றிக்கொள்ள நினைப்பவர்கள் காலை பதினோரு மணி முதல் பகல் பன்னிரண்டு மணி வரையிலான நேரத்தையும் பயன்படுத்தி கொள்ளலாம். தாலி சரடு மாற்றிக்கொள்ளும் முறை. புதிதாக திருமணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு நாளில் தாலி பெருக்கி போடும் வழக்கம் உள்ளது. அதேபோல் திருமணமான பெண்கள் ஆடிப்பெருக்கு நாளில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு கழுத்தில் மஞ்சள் கயிற்றை கட்டிக்கொண்டு திருமாங்கல்யம் செயினில் போட்டிருந்தாலும் கயிற்றில் போட்டிருந்தாலும் அவற்றை கழுவி சுத்தம் செய்து நன்றாக துடைத்து விட்டு புதிய கயிற்றில் கோர்த்து பூஜைக்காக தயார் செய்து வைத்த பொருட்களுடன் அம்பாளின் பாதத்தில் வைத்து வழிபட வேண்டும். பூஜை முடிந்த பிறகு வீட்டில் உள்ள மூத்த சுமங்கலிகள் கைகளிலோ அல்லது கணவரின் கைகளாலோ திருமாங்கல்யத்தை அணிந்து கொள்ளலாம். ஆடிப்பெருக்கில் தாலி கயிறு மாற்றிக்கொண்டால் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை.